போனில் சார்ஜ் வேகமா ஏறணுமா? ஒரே நிமிஷம் இதை ஆஃப் செய்தால் போதும், உடனே ஃபுல் சார்ஜர் ஆகிடும். இப்போ உள்ள காலத்தில் சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை ஃபோன் இல்லாமல் இருப்பதில்லை. அலாரம் அடித்து பார்க்க, நேரம் பார்ப்பது, செய்திகளை படிப்பது, வேலைக்கு செல்வது வரை அனைத்தும் கைபேசியை சுற்றியே நடக்கிறது. ஆனால் இந்த நவீன சாதனத்திற்கு உள்ள பெரிய குறை ஒன்று சார்ஜ் பிரச்சனை. எத்தனை முறை சார்ஜ் போட்டாலும் நீண்ட நேரம் சார்ஜ் ஏறுவதும் உடனே சார்ஜ் இறங்குவதுமாக இருக்கும். இதற்கான எளிய தீர்வு பலருக்கு தெரியாமலேயே கண்ணுக்கு முன்னால் இருக்கிறது. நம்முடைய போனில் Bluetooth, WiFi, mobile data, location போன்ற அம்சங்கள் அனைத்தும் அடிக்கடி இயங்கிக் கொண்டே இருக்கும். அவற்றால் பேட்டரி தானாகவே குறைந்து கொண்டே செல்கிறது. அதுவே சார்ஜர் வேகத்தை பாதிக்கும் முக்கிய காரணம். அதனால் தான் சார்ஜ் போடுவதற்கு முன் ஒரு நிமிடத்திற்கு இந்த அம்சங்களையும் அனைத்து ஆஃப் செய்துவிட வேண்டும். அவற்றை நிறுத்திவிட்டால் பேட்டரி சுமை குறைந்து உடனடியாக சார்ஜ் வேகம் அதிகரிக்கும். சுமார் அரை மணி நேரத்தில் கூட வழக்கத்தை விட அதிக சதவிகிதம் பேட்டரி நிரம்பிவிடும். இன்னும் சிலர் எளிதான முறையில் செய்கிறார்கள். அது என்னவென்றால் போனை ஏரோப்ளேன் மோடில் வைத்து சார்ஜ் போடுவது. அப்போது நெட்வொர்க் தேடுதல் நிற்கும், டேட்டா நிற்கும், பின்னணி செயல்பாடுகள் அனைத்தும் முடங்கும். இதனால் மிக குறைந்த நேரத்தில் FullCharge ஆகிவிடும். அதிகாலை அவசரமாக வேலைக்கு செல்ல வேண்டிய நேரமோ, இரவு தூங்குவதற்கு முன் போனை விரைவாக சார்ஜ் செய்ய வேண்டிய நேரமோ, எதுவாக இருந்தாலும் இந்த எளிய வழி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். போனை பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் இந்த ட்ரிக்கை கையாள கற்றுக்கொண்டால் வேக சார்ஜர் தேவைப்படவே மாட்டாது. முக்கியமாக பேட்டரியின் ஆயுட்காலமும் அதிகரிக்கும். காரணம், தொடர்ந்து டேட்டா மற்றும் வைஃபை ஓடிக்கொண்டே இருந்தால் அதிக சூடு உண்டாகி பேட்டரி விரைவாக சேதமடையும். ஆனால் இப்படி சின்ன கவனிப்பு கொடுத்தால் பேட்டரி குளிர்ச்சியாக இருந்து நீண்ட நாள் பயன் தரும். அதனால் இனிமேல் உங்கள் கைபேசி சார்ஜ் வேகத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு நிமிடத்திற்கு இந்த சிறிய அம்சங்களை ஆஃப் செய்து விடுங்கள். உடனே FullCharge ஆகும் என்பதை நீங்கள் அனுபவித்து பாருங்கள். இவ்வளவு சுலபமா என்று ஆச்சரியப்படுவீர்கள்.